அடுத்து மாலை இது மாதிரி கொண்டு வரணும்.
மாலை எடுத்து முன்னாடி வந்து
அப்பா வாங்க, தூக்கி வாங்க.
அடியா ஓட்டி வானா. இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அப்படி எவியலுக்கு பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி என்னை நம்பி வரை மழை போல் நம்பி வரோம். மழை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா.
அடியா வேண்டுதல நிறைவேற்றியாச்சா?
சாமி நிறைவேற்றிய சாமி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம் அப்பா.
சரி சாமி.
ரொம்ப காலமா சிரமப்பட்டுட்டு என்ன ஏதுன்னு தெரியாத முழிச்சிட்டு இருந்த, அப்பிருந்தே உன்னை தட்டி எழுப்பிட்டு இருந்த.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இப்ப சில காரியம் நடக்க வேண்டியது உங்ககிட்ட வாங்கிட்டேனப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி.
கோ பூஜைக்கு உண்டான மாடு கன்று கொண்டு வந்து செலுத்தி இருக்கிறியப்பா.
சரி சாமி. ஆமாம் சாமி.
ஒவ்வொரு பூஜைக்கும் போது உன்ற பட்டி நிறையுமப்பா. இது சத்திய வாக்கு.
சரி சாமி.
அதே மாதிரி நீ போட்ட முறை நாலு, அந்த நாளையுமே இந்த அமாவாசைக்குள்ள ரெண்டை முடிச்சிடுறேன், இன்னும் ரெண்டை அடுத்த அமாவாசைக்குள்ள முடிச்சு உன்ற பட்டி பால் போல பேருக்கு பாலா செல்வத்தை கொடுக்க சந்தோஷமாப்பா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
போதுமா?
சரி சாமி.
ஆ போ, பதவி வருது போ.
சரி சாமி.
ஐயா அங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு முறை செலுத்தி முறத்திலி பாயிண்ட் போகுது. ஒண்ணு கலங்க வேண்டாம். பெங்களூர்ல இருந்து வந்திருக்கிறியப்போ ஒண்ணு பயப்பட தொழில் முறையில இன்னைக்கு எல்லாம் சின்ன பண்ண போட்டுட்டு கிடக்குது. இன்னொரு தொழில் ஆரம்பிச்சிட்டா தான் பொழைக்க முடியும் அப்படின்னு மனசுல உருவாக்கிட்டேன் இல்லையா?
ஆமாப்பா.
சரி, உன்ற கூடவே வந்துடுறேன்.
சரியாப்பா.
அன்ன தொழில் உணவு தொழில் செய்யலான்னு மனசுல முடிவு பண்ணிக்கிறேன்.
ஆமாப்பா. ஆமாம்.
நடத்தப்பா கூட வந்து நிக்கிற பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன். அள்ளி படியாந்து போடலாம். இது சத்திய வாக்கு. இதுக்கு உத்தரவு கொடுக்க மாட்டேனப்பா, நீ ஏழை பாளைகளுக்கு உதவுன்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டு நின்னு நிக்கிற நடத்து கூட வந்து நிக்கிற ஜே ஜே நடத்துற போதுமா? ம் போ வரம்போ. ஏத்தி அடியா அடியா பரீட்சையில பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி கும்பிடு கும்பிடு கும்பிட்டு இருந்தா முடிச்சு தரேன்னு சொன்னேன். மீட்டு கொடுத்தாச்சா? அது போக தொழில் முறையெல்லாம் நீ கை கொடுப்பனப்போ கூட வந்து நிக்கிற துணிஞ்சு நடத்து பேர் வாங்கி போடலாம். அடியா நான் இருக்கிறப்போ போ மாட்டத்தரேன். தாயி அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நின்னியாயா, மாற்றத்தை கொடுத்தாச்சு. இனி ஒன்னும் பயப்பட வேண்டாம், பட்டிக்குள்ள போயிடலாம் விடு. அதே மாதிரி சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்கிறேன், உடச்சு பேச மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அதெல்லாம் எந்த விதத்துலயும் நீ போட்டு மனசுல கருக்கு இருக்குன்னு பயந்துட்டு கிடக்காத. என்னை நம்பி விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். எந்த சிக்கல் எல்லாம் முடிச்சு கொடுத்தேன். போதுமா? போ வரும்போ. தாயி அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டி விண்ணப்பட்டு நிக்கிறாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார வந்து சொல்லி ஏட்டுக்குண்டானது. இன்னைக்கு பட்டிக்குள்ளார அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு வந்து நிக்கிறியாயா. கைப்பத்தி கொடுக்க வேண்டியதை கைப்பத்தி கொடுத்திருந்தாயி. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறேன். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறத்தில் பாயிண்ட் போகுது. கூடவே வந்து நிக்கிறனாய கூடி சீக்கிரம் நான் சொன்ன கெடுவுக்குள்ளாரையே மாற்றத்தை கொடுத்துறேன். போதுமா? அள்ளிப்படியா அந்த அம்பாரம் போட்டு சில சிக்கலங்கள்லாம் வருமாயா, நீ பாட்டுக்கு அமைதியா நின்னுக்கோடு. புரிஞ்சுதா? அங்க என்ன நடத்தணும் ஏது நடத்தணும்னு எனக்கு தெரியும், முடிச்சு கொடுத்தேன். போதுமா?
சாமி எங்க சாமி
தண்ணி வச்சோம்.
அங்கே போ.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் வந்து நீங்க முறை செலுத்தி நீங்க முறத்தில் பாயிண்ட் போற உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா. அள்ளி படியால் நம்பாரம் போட்டலாம், காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன், வித்து கொடுத்துறேன். போதுமா? இந்த நீ போக்குவரத்துல வச்சுக்கோ. போதாய் வர. அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நோவு நொடிக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கா.
ஆமாம் சாமி.
ஏடா சொல்லு, எத்தனையோ மருத்துவத்துக்கும் போயாச்சு, எத்தனையோ மந்திரத்துக்கும் போயாச்சு, எத்தனையோ தேவாதையும் கையேந்தி பார்த்தாச்சு.
ஆமாம் சாமி. பரவாயில்ல சாமி.
புத்தி மாறாட்டா ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது. பயம் கருக்கு விருக்குன்னு பயம். இன்னைக்கு ஏவல் அத்தனையுமே முடங்கி கிடந்த என் பட்டிக்கு வந்த மீட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன், மீட்டு கொடுத்துட்டுனா இதே மாதிரி நம்பி வந்து நின்னுட்டு அப்படின்னா ஆளாமன் தலையமா தலை வச்சு ஆங்கார் கருப்பங்கோட்டையில முத்துமோ காமிச்சிருந்தாயா உனக்கு நல்லது பண்ணியாச்சு.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. சரி, ஆமாங்க. சரி சாமி. ஆ,
இனி நடைக்கு நட மீட்டு கொடுத்துருவேன். அது போக ஒரு கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா, தாராளமா நடத்தலாம். எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். ஜெயிச்சா நடத்துறேன்னப்பா. போ வரப்பா.
சரி சரி.
இந்தா தேய்ச்சி தனி மாதிரி ஓடு.
வா சரி.
அடியா
பேசுங்க பேசுங்க
அடியா தாயி, நான் எப்படி ஏடு நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா?
பேச.
அதே மாதிரி அக்னியா குமரி ஆறாப்பதி வந்து நிக்கிறியாயா? நோவு நொடி மேல மாட்டேங்குது. எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. மருத்துவ ரீதியா பார்த்தாச்சு, மந்திர ரீதியா பார்த்தாச்சு, தேவாதி முறையும் பார்த்தாச்சு. எந்த தேவாதிக்கு போனாலும் நல்லது பண்ண முடியல. இதுல இருந்து மீட்டுக்கு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்து வந்து நின்னு இன்னைக்கு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா?
ஆமாம் சாமி.
அந்த அளவுக்கு நீ முழு மனுஷா பிடிப்பியா?
கண்டிப்பா கண்டிப்பா கருப்பனை நம்பித்தான் வந்திருக்கேன்.
புடிச்சு நின்னுட்டா அப்படின்ட்டா எமதுதாரே வந்தாலும் எட்டி உதச்சு முடி காப்பாத்திருவனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், இதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு தங்கத்தை தங்கமா அலங்கரிச்சு தரனாயா, புரிஞ்சுதா? நுரையீரல்ல பிரச்சனை, அதுல பிரச்சனை, அதுல இது அப்படின்னு சொல்லி வேற மாதிரி எல்லாம் சொல்றாங்க ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். நீ மருத்துவ ரீதியா பாரு, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா நல்லது பண்றது இந்த கருப்பன் தான், புரிஞ்சுதா? கவலைப்படாதே ஐயா, நல்லது பண்ணி கொடுத்துறேனப்பா. இன்னையில இருந்து இந்த நிமிஷம் எல்லாரும் பாத்துக்கா. அடுத்த வாரம் இந்த தங்கத்தை எப்படி கொண்டு இந்த பட்டியல் நிறுத்துறேன் பாரு. பயப்பட வேண்டாம் ஐயா, கொட்டி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் சில நலக்கமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வீட்டு போடலாம்.
சரி.
அப்படி உம் கிட்ட வரக்கூடாது,
தள்ளி நின்னு சாமி, தள்ளி நின்னு முன்னாடி நல்லா எட்டி.
பத்திரமா வச்சுக்கப்பா. நான் இருக்கிறேன் போ. தாயே பொட்டி மக எதிரி கூடவே நின்றுச்சாயா இல்லையா? கூடவே இருந்து உன்னை விண்ணப்படுத்தி உன்னை கொல்லோன்னு சொல்லி மந்திரமாயத்துல இறங்குனாங்க, மத்ததுல இறங்குனாங்க. கற்பனை நம்பி வந்து நின்ன நீ எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து காப்பாற்ற முடியாம கடை கூர்ல நோவு நொடியோட மனசு பயத்தோட வந்து என் பட்டியல் நின்ன. நான் காப்பாத்தி தரேன்னு சொன்னேன். உன்ற சொத்துக்காக பத்திரத்துக்காக உன்னை வேலை பண்றாங்க ஐயா, புரிஞ்சுதா தாயி? அவங்கள அல்லையில போத்து அழகு சூடு போட்டு உன்ற மேல இந்த கட்டை அத்தனையுமே எடுத்து வீசியாச்சு. இப்போ நீ தங்க வைக்கிற மாட்டு கொண்டு நிறுத்திக்கிறேன் பாரு, பயப்பட வேண்டாம். இதே மாதிரி என்னை பிடிச்சி நின்னுதாயி, பத்திரத்துல ஏமாந்துராத, என்னை நம்பி நில்லு. உனக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். மூத்து காமிச்சு போடலாம், முறையா முடிச்சு கொடுத்துறேன் போ. அந்த பத்திர பிரச்சனையும் முடிச்சு கொடுத்துறேங்கிற. ம் தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியா? பட்டி விண்ணம்பட்டு நிக்குதுன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். எல்லாம் பட்டி படுகளம் சாஞ்சு போச்சாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முளத்துக்கு வாங்கிட்டு போற. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. கையிட்டு போனதை கை கொண்டு சேர்த்துறந்தாயி, ஒண்ணு பயப்பட வேண்டாம். உடச்சு பேசிட்டா மறுபடியும் சொல்றது புரியுதா இல்லையா?
கைவிட்டு போனதை கைப்பற்றி சேர்த்திருநாயா, தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற ஆரம்பி கூட வந்து நிக்கிறனாயா, அது முழுசா உன்னை நம்பி ஆரம்பி, புரிஞ்சுதா? அடுத்த ஆளை நம்பி ஆரம்பிக்க வேண்டாமாயா, கொஞ்சமா ஆரம்பி கூட வந்து நிக்கிற. அதுக்கப்புறம் அது எப்படி என்னை நம்பி நிக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கு அள்ளிட்டு போனதை கை கொண்டு சேர்த்திடுவேன். தொழில் முறைக்கு உத்தரவு கொடுத்துட்டேன், கொஞ்சமா ஆரம்பி, புரிஞ்சுதா? அதுல இருந்து அப்படி படி படி படிப்படியா மேல வந்துடலாம். அதே மாதிரி ரெண்டு தங்கங்களை பத்தி கவலைப்படாத. ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு கொடுத்திருந்தாயி, தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறேன், யாரும் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்க வேண்டாம். தாயின் தகப்பன் நானு, என்னை கும்பிடு. இந்தா புடிச்சுக்கோ. ஐயா, அட சொத்து பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, தொழில் பிரச்சனைக்கெல்லாம் எங்கிட்ட முறையா முறை போட்டுட்டு நிக்கிற, ஒண்ணு கலங்க வேணாம். சொன்னது சொன்னதுதான், புரிஞ்சுதா? நீ தொழிலுக்கும் உத்தரவு போட்டுற, நோவு நொடிக்கும் உத்தரவு போட்டு நீ பட்டிக்குள்ள இருக்கிற சிக்கலுக்கு விட கொடுத்துறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். கொஞ்சம் என்னை வந்து கையேந்தி வந்து நின்றுட்டு மூணு அமாவாசைக்குள்ள முத்தா முடிச்சு முகம் பார்த்து பண்ணலாம், போதுமா? இந்த குறிப்புக்கு அத்தனைக்கு கூட நிக்கிற நான் இருக்கிறப்போ அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல் நின்று அக்னி கையில ஏந்தி நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்கிறியப்பா, இன்னைக்கு ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
சரி சார். ஆமாங்க சார்.
நோவு நொடி ஒரு பக்கம், இல்ல தடுமாறி போச்சு, உள்ள தடுமாறி போச்சுன்னு இன்னைக்கு முதலேட்லயும் உங்கள்கிட்ட சொன்னானப்பா.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
என்னை நம்பி வந்து நில்லு, இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன்.
சரிங்க சார். சரி.
தொழில் முறை அங்க மாத்தலாமா இங்க மாத்தலாமான்னு சொல்லி அலபாஞ்சிட்டு நிக்காத, இருக்கிற இடத்துல ஓடி போய், புரியுதா?
சரி. சரிங்க சார். சரிங்க சார்.
முதலை உண்ட சிவ முதல முதல சிவபெருமான் ஆலயம் இருக்குதா?
ஆமாங்க
என்ன ஆலயம் சொல்லு?
சாமி. எனக்கு கரெக்டாக தெரியலைங்க சாமி.
அப்புறம் ஆமாங்கிறானே, அவனாசியப்பர்,
ஓ சரிங்க சாமி.
புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி.
அவனாசியில வைக்கலாம் வெய்ய.
சரி சரி சார்.
நான் நிக்கிற கூட வந்து நிக்கிறேன், அள்ளிப்படியா வந்து போடுறேன், அங்கேயும் இங்கேயும் மாத்திட்டு காசு பணத்தை சண்டை பண்ண வேண்டாம்.
சரி. சரி சாமி.
இல்லிடத்திற்கிட்டே மாத்திடலாமாயா?
சரி.
அள்ளி கொட்டி அம்மானம் போட்டு தந்துடுறேன், நோவு நொடியை மீட்டு கொடுத்துட்றேன், நல்லது பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி. கண்டிப்பாக
நல்லா போ, வர்றேன் போ.
சரி சார்.
ம் அடியா,
பேசிடுங்க.
ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நினைக்கு ஏமாந்த பொழப்புக்கு வழிதேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதுவோ காரியம் கை கூட மாட்டேங்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா? உண்டா இல்லையா? முதல் எட்டுல ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்னு சொல்ல, புரிஞ்சுதா? கைவிட்டு போயிடுதா? ஆதாயம் ஒண்ணு கைவிட்டு போய் நீ கைக்கு வந்து சேராம இன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்க ஆயா, புரிஞ்சுதா? அதுவோ கங்கண காரியம் தவணை போட்டுட்டு நிக்குது, இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்னு இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. பயப்பட வேண்டாம். ஆதாயம் கொடுத்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் நீ ஏமாத்தி பாக்குறாங்க, மீட்டு போடலாமாயா, புரிஞ்சுதா? அது போக உன்ற காரியத்துக்கு ஒரு உத்தரவு போடுறேன், என்ன நான் நீட்டுறதை கட்டிக்கோ, கட்டிடலாமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். தனி மரம் தோப்பாகுதப்பா. இந்த பாலத்து கருப்பு இன்னையில இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன். ஓ கூடவே வந்துடுற, ஓடு.
அங்கே போ பேசாமி.
அடியா தாயி, ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து நிக்கோன்னு. அப்பப்போ வர்றது அப்பப்போ போறது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? தொடர்ந்து நான் வந்து உனக்கு இல்லை இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேனாயா. ஓட்டி மகனே, இத்தனை வாரம் இத்தனை அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டா அந்த வாரத்துல வந்து முதல் வாரம் வரணும்னு ரெண்டாவது வாரம் முறை செலுத்தி திருப்பி வாங்கிட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து எங்கிட்ட ஏடும் கேட்க வேண்டியதில்லை, நீ ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, வந்து கையேந்திட்டு போனா போதும், புரிஞ்சுதா? அது கூட செயலினே எப்படி செய்யணும், புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசைக்கெல்லாம் போ கொடுக்குறோம், போதுமா? ம். தொழில் முறையெல்லாம் இன்னைக்கு சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குது. கல்யாண காரியம் நடக்க மாட்டேங்குது. நல்லபடியா நடத்தி கொடுத்து தலைக்கு மேல இருக்கிற சுமை மேலே கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தொழில் முறையில ஒரு வெள்ளோட்டம் காமிச்சிருக்கிற, இன்னும் அள்ளிப்படி இருந்துடலாமாயா? புரிஞ்சுதா? அது போக இது இருக்கவே ஒரு நிலையான இடத்துல உன்னை உட்கார வைக்கிறேன், புரிஞ்சுதா? நிலையான உட்கார இடத்துல உட்கார வச்சு அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பச்சைக்காரிக்கு முறை செலுத்திட்டியா?
சொல்லுங்க, பேசுங்க.
இல்லை சாமி.
மதுரைக்கு பக்கத்துல பேச்சு பேச்சு உன்ற ஊர்ல தான்
நாளைக்கு பேச்சு எங்கள் ஊரில் இல்லைங்க சார்.
நடத்தியாகணுமாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ நடத்த முடியல அப்படின்னாலுமே பொண்ணை வைக்கிற இடத்த பூவை வச்சு போய் தரிசனத்தை பண்ணிட்டு வா. மத்தது கூட வந்து நிக்கிறனாயா. தொழிலு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து அள்ளி படி அளக்கிறனப்பா. அம்மாவாசையோட ஆடி பூ ஒரு சோறு செலவு பார்த்து உன்னோட பட்டி நிறையுது, பால் பெருகுது, பிடிச்சுக்கோ. தொழிலுக்கு வச்சுக்கோ. ரெண்டு பேர்த்துக்கு நீ வச்சுக்கோ. தாயி தொழில் முறையெல்லாம் சின்ன பண்ணப்பட்டு நிக்குதாயா, தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத வந்து தவிச்சு வந்து நிக்கிறியாயா. ஒரு கூட சுண்ணாம்பு ஒரே வாயில திங்கலான்னு நீ பாக்குற, அப்படியெல்லாம் இங்க திங்க முடியாது. நான் சொல்ற கடுவு வரைக்கும் வரணும், வந்துட்டா காப்பாத்திருவனாயா, புரிஞ்சுதா தாயி? இப்போ மாற்றத்தை கொடுப்பேன், புரிஞ்சுதா? அப்ப தொழில் முறையில் நான் தான் முதலே சொன்னேனே, இன்னைக்கெல்லாம் படுகளம் சாஞ்சு போச்சு, தொழில் முறை சின்ன பண்ணப்பட்டு போச்சு, கடன் சுமை ஏறி போச்சு. இன்னைக்கு அந்த கடன் சுமையினால இன்னைக்கு சொத்தை வித்து போடலாம் அப்படின்னு உன்ற பெத்த கண்ணு சொல்லுது. உனக்கு சொத்தை விடுறதுக்கு மனசு இல்ல, உண்டா இல்லையா? சொத்தை விடவும் வேண்டான்னு தான் நானும் சொல்றேன், புரிஞ்சுதா? தொழிலை பெருக்கிறனாயா லாபத்தை கொடுக்குற, அதுல கடனை கட்டி போடலாம், புரிஞ்சுதா? என்னை நம்பி வர்றவங்களை கொஞ்சம் விழா போட்டு தான் பார்ப்பேன். என்ன நம்பி நில்லு, பயப்பட வேண்டாமாயா. இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்தியவாக்காயா உன்னை தங்க உட்கார மாட்டு கொண்டு தள்ளி நிக்கிற மாதிரி தொழிலை பெருக்கிடலாம், அள்ளி கொட்டிடலாம், கூடி சீக்கிரம் இடம் மாறுதல் காமிக்கிறேன், புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ, போ வரம்போ. அடியா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு பொறுப்பு ஒப்படைச்சிட்டேன், நடத்திடலாம், ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குறேன். இன்னையில இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறேன்.
சரி சரிங்க.
தகுதிப்பா இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில் இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு அதிசயத்தை காமிச்சார். அம்மாவாசை முடிஞ்ச கையோட காரியத்துக்கு உத்தரவு போட்டுரும், போதுமா?
தோசை.
ம் கொஞ்சம் சோதனை போட்டு நின்னியா கொஞ்சம் பாஸ் ஆகிட்டுனா தோத்துட்டுனா
சாமி பாஸ் ஆகிட்டுங்க சார்.
ஆ போ வரோம். தாயே.
போட்டி போங்கள அழுது குழம்பி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நின்று அந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா இல்லையா? அது போக இந்த காரியம் தவிர்த்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஏடு எடுக்கிற கேட்டுக்கா. நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்கனி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்கனியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இல்ல மத்தனையுமே தடுமாறி போச்சாயா? ஒரு சான் ஏறினா ஒரு மூலம் ஜெருக்குது தாயி. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை மணிக்கு தத்தளிச்சு இன்னைக்கு தடுமாறி போச்சாயா? உண்டா இல்லையா? அது போக இந்த சிக்கலுக்கும் விட கொடுக்க முடியாம என்ன பண்றது ஏது பண்ண தெரியுமா? இது நிலைக்குமா தப்புமா தப்பாதான்னு என் பட்டியல வந்து என்கிட்ட அளவாட்டி வந்து கேட்கறியாயா? புரிஞ்சுதா புரியலையா? கலங்காத, என்னை நம்பி வந்துட்டு இல்லதாயே முத்து போல கையில படைக்கிறேன், புரியுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். மீட்டு தந்துடுறேன். மொண்டிக்கட்டுல போட்டுருக்குதாயா, அந்த மொண்டிக்கட்டை உடச்சு விட்டுலாம். மூணு வாரம் மூணு அமாவாசை வரோடு வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் வீட்டு வாசப்படி மண் யாருக்கு தெரியாம ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறையா மீட்டு கொடுத்துறேன். போதுமா? இப்படி
பை பேசுமா, டக் டக் பை சொல்லணும்.
தாயே, இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? சமாளிக்க முடியலையா? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோன்னு தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு நான் இருக்கிற தகுதி பண்ணல, தப்பிக்க வச்சிடலாமாயா? காப்பாத்தி கைப்பற்றி கொடுத்துட்றேன், போதுமா? இன்னைக்கு இல்லந்தடு மாதிரி உள்ளந்தடு மாதிரி இன்னைக்கு என்னமோ வேற மாதிரி போகுது. அதுல இருந்து உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. மரபொருளா சொல்லிட்டு இல்லை உடச்சு போடுவேன், புரிஞ்சுதா? இதுல வந்து மீட்டு என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நீ நினைச்சபடியே கைப்பற்றி போடலாம், பயப்படாத. இது அப்படி ஆயிரு இப்படி ஆயிரு பயந்துட்டு நிக்காத. இந்த பாலத்துக்கு இருப்ப நடையோட்டி உன் கையில ஒப்படைக்கிறனாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெயோட மோரா செலுத்தி முறதையும் பாயிட்டு போ. வர்ற வாரமே கட்டை உடைக்கிறனாயா. கட்டை உடைச்சு நடைக்கு நட படிப்படி மீட்டு சாய்ச்சி கொடுத்தார்.